இன்றைய தினம் பாக்கியலட்சுமி சீரியலை வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கோபிக்கு ஆப்ரேஷன் பண்ண பாக்கியாவை வந்து சைன் பண்ண சொல்கிறார்கள். ஆனாலும் வந்து பாக்கியா தயங்கியதால் செழியனை வந்து வைக்க சொல்கிறார்கள். அதன் பின்பு கோபிக்கு வந்து ஆப்ரேஷன் வந்து நடக்கிறதா. இன்னொரு பக்கம் வந்து ராதிகா கோபி வரலை என்று சொல்லி கோபியின் நண்பருக்கு வந்து ஃபோன் பண்ணி பேசுகிறார். அந்த நேரத்தில் கோபியின் கிச்சனுக்கு வரவில்லை என்று சொல்லி கிச்சனில் இருந்தவர்களெல்லாம் கால் பண்ணி வந்து சொல்கிறார்கள். இதனால் வந்து ராதிகா டென்ஷன் ஆகிறார். மறுபக்கம் வந்து கோபியின் போன் வந்து பேச எல்லாவற்றையும் வந்து ஈஸ்வரியிடம் வந்து கொடுக்கிறார்கள். அப்போது வந்து ராதிகா கால் பண்ணி ஈஸ்வரி வந்து போனை வந்து கட் பண்ணுகிறார். இனியா வந்து ஃபோனை வந்து ஆஃப் பண்ணி விடுகிறார். அதன் பின்பு வந்து கோபியின் பேசில் வந்து ஈஸ்வரியின் போட்டோ வந்து இருப்பதை பார்த்து தனது மகனை வந்து பற்றி அழுது புலம்புகிறார் ஈஸ்வரி. இதைத் தொடர்ந்து கோபிக்கு வந்து நல்லபடியாக ஆப்ரேஷன் நடந்து முடிந்து என் டாக்டர் வந்து சொல்கிறார்கள். இதை கேட்டு எல்லாரும் வந்து மன நிம்மதி அடைகிறார்கள். ஆனாலும் அவரை வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி கேட்க, இப்போதைக்கு வந்து அவரை பார்க்க முடியாது, 2 நாட்களுக்கு பிறகுதான் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி டாக்டர் வந்து சொல்லிவிடுகிறார். இறுதியாக வந்து ராதிகா பாக்கியா வீட்டிற்கு வந்து சென்று பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அங்கே பார்த்த போதும் அங்கும் யாரும் இல்லை. இதனால் வந்து அவர் வளமையாக போகிற பாருக்கு வந்து போய் பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லி கிளம்பி செல்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோடில் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.